தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள்லயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில்கள்ல ரொம்ப முக்கியமான கோவில் அப்படின்னா madurai meenatchi amman kovil. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது வைகை ஆற்றோட கரையில அமைஞ்சிருக்க மதுரை மாநகரத்துல மத்தியில அமைஞ்சிருக்குது. இது ஒரு சிவ ஆலயம். இந்த சிவ ஆலயத்தோட மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன். இந்த கோயிலை மதுரை மீனாட்சி அம்மன் அப்படின்னு தான் எல்லாரும் அழைக்கிறாங்க. இந்த கோவில் தான் தமிழகத்துல உள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களோட மூல கோவிலா கருதப்படுது. இந்த தலத்துடைய முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கு தான் செய்யப்படுது. சிதம்பரம், காசி, திருக்காளத்தி வரிசையில முக்கியமான 4வது தலமா திருவாலாய் இருக்கு. இந்த நகரம் புராண காலத்துல திருவாலாய் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த தலத்துடைய பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை கிடைக்கும். அதனால சிவபெருமானுடைய முக்தி ஸ்தலங்கள்ல இதுவும் ஒன்னா கருதப்படுது. இந்த தலத்தை சிவன் முக்திபுரன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த தலம் முக்கியமான சிவதலமா மட்டும் இல்லாம அம்பிகையோட 51 சக்தி பீடங்கள்ல ஒன்னாகவும் இது இருக்கு. இத ராஜமாதங்கி சியாமல பீடம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த தலம் 18 சித்தர்கள்ல ஒருவரான சுந்தரானந்தருடைய சித்தர் பீடமாகவும் இருக்கு. விநாயகரோட அறுபடை வீடுகள்ல 4வது படை வீடாகவும் சிவபெருமான் மேல பாடப்பெற்ற தேவார பாடல்ல இடம்பெற்ற 274வது சிவ ஆலயமாகவும் 192வது தேவார ஸ்தலமாகவும் இது இருக்கு. தேவலோகத்தோட அரசனான இந்திரனால இந்த கோவில் கட்டப்பட்டது அப்படிங்கிறது எல்லாரோட நம்பிக்கை. ராமர், லக்ஷ்மணர், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவர்களால இந்த சிவாலயம் வழிபடப்பட்டுச்சு. இந்த தலத்துல தரப்படுற பிரசாதமான தாழம்பூ குங்குமம் பிரசித்தி பெற்றது. இந்த தலம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, விராத்திரசூரனை கொன்றதுக்காக இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க கடம்பவனத்துல இருந்து இந்த சிவலிங்கத்தை பூஜித்து தன்னோட தோஷத்தை போக்கி கொண்டதாகவும் ஒரு வரலாறு சொல்லுது. முதன் முதல்ல கடம்பவன காட்டுல சுயம்புலிங்கத்தை கண்டறிந்ததுல இருந்து இந்த கோவிலையும் அதுக்கு பின்னாடி மதுரை மாநகரத்தையும் அந்த மன்னன் நிர்மாணித்ததா வரலாறுகள் சொல்லுது. கடம்பவனமா இருந்த காட்டை அழிச்சு அழகிய நகரமாக்கும்படியும் பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சு வந்த குலசேகர பாண்டியனோட கனவுல சிவபெருமான் சொன்னதுனால அந்த மன்னன் கடம்பவன காட்டை அழிச்சு மதுரை அப்படிங்கிற அழகிய நகரத்தை உருவாக்கினானாம். சிவபெருமான் தன்னோட சடையில இருந்த சந்திரனை அமுதத்தை சிந்தி புதிய நகருக்கு ஆசி வழங்கினாராம். இந்த கோவில்ல அம்மனுடைய 248வது சக்தி பீடங்கள்ல ஒன்னாகவும் விளங்குது.